இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிற பெரும் முயற்சி தேசிய அளவிலான தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் மோடி நரேந்திர மோடி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது ஒழித்து விடுவார் அவர் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் நூறு நாள் வேலையை ஒழித்து விடுவார் வேலை கிடைக்கிறது முன்னூறு நாள் கொடுக்கிறதே இல்ல ஐம்பது நாளும் கிடையாது நாற்பது நாளும் கிடையாது முப்பது நாள் கூட கிடைக்கிறது ஒரு ஆளுக்கு முப்பது நாள் கூட கிடைக்கிறது இல்லை ஏன் அதுக்கு ஒரே காரணம் தான் நரேந்திர மோடி இந்த திட்டத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறார் ஏன் ஒழிக்கணும்னு நினைக்கிறார்னா இந்த திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அதுவும் காந்தி பேரில் அறிமுகப்படுத்துறாங்க மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அதான் இந்த திட்டத்துக்கு பேரு ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் இது மகாத்மா காந்தி பேர்ல இருந்ததுனால இருக்கிறதுனால மோடிக்கு பிடிக்கல அமித்ஷாக்கு பிடிக்கல பிஜேபிக்கு பிடிக்கல ஆர்எஸ்எத்துக்கு பிடிக்கல அடுத்து இதுல வந்து ஏழை எளிய மக்கள் நூறு நாளாவது வருமானம் வருது என்கிற ஒரு ஆறுதல இருக்கிறாங்க அதுவும் இவங்களுக்கு கிடைக்கக்கூடாது கிடைச்சுதான் அவங்க வந்து எதிர்த்துதான் பேசுறாங்க அதனால அவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது அரசாங்கத்துக்கு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை நிறுத்துறதுக்கு பார்க்கிறார் மோடி நூறு நாள் வேலை திட்டம் மோடி மீண்டும் பிரதமரானால் கட்டாயம் ஒழிக்கப்படும் நூறு நாள் வேலை இருக்காது ரேஷன் கடை இருக்காது விட முக்கியமா சமூக நீதி இடஒதுக்கீடு இருக்காது ஏழை எளிய பிள்ளைங்கள்லாம் படிக்கிறதுக்கு இடஒதுக்கீடுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது அதை கொண்டு வந்த பெருமை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சாரும் தந்தை பெரியாரை சாரும் அவர்களுக்கு முன்னோடியாக இருந்த மகாத்மா ஜோதிபா பூலே போன்ற தலைவர்களை சாரும் அந்த சமூக நீதி கொள்கை இருக்கக்கூடாது அது ஒழிக்கணும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாது வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துக் கொண்டே இருக்கும் வட இந்தியக்காரர்கள் கூட தமிழ்நாட்டில் வந்து குடியேறுவாங்க இப்பவே அங்க எங்க எல்லா இடங்களிலும் வந்து வேலை தேடி வர்றாங்கிற பேர்ல வட இந்தியர்கள் எக்கச்சக்கமா எல்லா கிராமங்களுக்கும் இப்ப வந்து நுழைய ஆரம்பிச்சுட்டாங்க இந்த மாதிரியான நிலையிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க இந்தியாவை பாதுகாக்க புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை இந்தியா கூட்டணி ஆதரவு பெற்ற வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இந்த பகுதியில பேருந்து வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுப்பப்பட்டிருக்கிறது அது பெரம்பலூர்ல இருந்து நமையூர் வழியா வேப்பூர் போய் சேரணும் அடுத்து தொழுதூர் சின்னாறு சக்கராலை வழியாக நமையூருக்கு வரணும் இந்த கோரிக்கையை நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்கள் பரிசீலிப்பார் கோரிக்கை மனுவை வளர்க்குகிறேன் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் நேரத்தில் பண்ண முடியாது தேர்தல் முடிந்த பிறகு நம்ம இன்னும் ஐம்பத்தஞ்சு இடம் போகணும்